Nediyon வணக்கம். இன்று நாம் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து கிட்ட அதாவது திருப்பூர் ஊரிலிருந்து திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் ஊரிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நாம் பள்ளங்கவுண்டம்பாளையம் என்ற ஊர் அமைந்திருக்கின்றது. அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட குமரிக்கல்பாளையம் என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அங்கு ஒரு மிக உயரமான கல் ஒன்று காணப்படுகின்றது. இது கன்னிமார் தெய்வமாக வழிபடப்பட்டு வருகின்றது. எனக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, இதுதான் அந்த உயரமான கல். கிட்டத்தட்ட ஐம்பது அடி உயரம் கொண்டது. பத்து அடி மண்ணுக்குள் இருக்கின்றது. அதே போன்று ஏழு அடி அகலம் கொண்டதாக கீழே இருக்கின்றது. மேலே செல்ல செல்ல ரெண்டு அடி அகலம், ஒன்றரை அடி அகலம் கொண்டதாக காணப்படுகின்றது. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. பெருங்கற்கால ஒரு நினைவு சின்னமாக காணப்படுகின்றது. அந்த காலத்தில் இறந்தோருக்காக அவர்கள் வழிபடுவதற்காக ஒரு சமுதாயமே இணைந்து இந்த கல்லை உருவாக்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தனி மனிதன் ஒருவன் உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த காலத்தில் இந்த பகுதியில் வாழ்ந்த பழந்தமிழர்கள் இதை உருவாக்கியிருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை பற்றிய குறிப்புகள் அதாவது தொல்காப்பியத்திலும் காணப்படுகின்றன. அதே போல் சங்க இலக்கியங்களிலும் பல இடங்களில் காணப்படுகின்றன. அதை இந்த கல்லை பற்றி இல்லை, அதாவது பெருங்கற்கால பெருங்கற்கால நினைவு சின்னங்களை பற்றிய குறிப்புகள் பல இடங்களிலும் காணப்படுகின்றன. தொல்காப்பியத்தில் இதை பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றன. தொல்காப்பியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, காட்சிக்கோள் நீர்ப்படை நடுக்கல் சீர்மிகு சிறப்பின் பெரும்படை வாழ்தல் என்று தொல்காப்பியமானது இதை பற்றி குறிப்பிடுகின்றது. அதாவது இந்த குறிப்பிட்ட நடுக்கல்லை பற்றியல்ல, எல்லா நடுக்கல்களை பற்றியும் எப்படி அது வழிபடப்படுகின்றது, எப்படி அந்த காலத்தில் அவர்கள் குறித்தார்கள் என்று என்பதை எந்த ஒரு ஆவணமானது அந்த தொல்காப்பியத்தில் காணப்படுகின்றது. தொல்காப்பியத்தில் காணப்பட்டால் நாம் எடுத்துக்கொள்ளலாம், இது தொல்காப்பியத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே தமிழர்கள் வழிபடப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் தொல்காப்பியமானது ஒரு தொகுக்கப்பட்ட நூலாகத்தான் காணப்படுகின்றது.